SIR காட்டி குழப்பாதே, அலைக்கழிக்காதே, அலைக்கழிக்காதே, உரிமையை பறிக்காதே. எளிமையாக்கு, எளிமையாக்கு, SIR எளிமையாக்கு. உறுதிப்படுத்து, உறுதிப்படுத்து, வாக்குரிமையை உறுதிப்படுத்து, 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 வாக்குரிமையை உறுதிப்படுத்து. விட்டு தர மாட்டோம். 0 0 0 0. வாக்காளர் எண்ணிக்கை 0. யாரோ யாரோ எங்கள் வாக்கு, எங்கள் வாக்கு, எங்கள் வாக்கு, எங்கள் உரிமை, எங்கள் உரிமை, எங்கள் வாக்கு, எங்கள் வாக்கு, எங்கள் போராட்டம் இது போராட்டம், தவெகவின் போராட்டம்.
மேலும் வீடியோக்களுக்கான now India times YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.